மறுபடியும் என்ன எங்கள் அம்மா கொண்டு போயிட்டு போலூர் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில், டொன்போஸ்கோ ஸ்கூலில் அதே அந்த கோர்ஸை சேர்த்து விட்டாங்க. அவங்களுடைய அந்த கம்பல், மூக்குத்தி இதெல்லாம் வந்து என் கண்ணுக்கு முன்னாடி தான் வந்து உத்திரமேருன்ற அந்த நகை கடையில் வச்சு யூனிஃபார்ம்லாம் எனக்கு தைச்சி போட்டு எனக்கு ஒரு சூட்கேஸ் வாங்கி கொடுத்து, நீ போப்பா, நீ படி, நல்லா பெரிய ஆள் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி அனுப்பி எடுத்துன்னு போய் விட்டாங்க.
ம். அப்புறம் ஃபாதர், இது உங்களுக்கு எப்படி தேவ அழைத்தல் கிடைச்சிச்சு?
தேவ அழைத்தல் பார்த்தீங்கன்னா, நான் வந்து முதல்ல கடைசி பையன்றதால அம்மாவோட ஆசை என்னன்னா, தன்னோட 6 பிள்ளைங்கள ஏதாவது ஒரு பிள்ளைகளை வந்து கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம்ஹ்ம்.
அதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த என்னுடைய அக்கா, அண்ணன் இவங்கெல்லாம் வந்து ஸ்கூல் பள்ளிக்கூடம் போகிறதே ஒரு பாரமாக நினச்சிக்கிட்டு போகல. எவ்வளோ கட்டாயப்படுத்தி பார்த்தாங்க, போனாங்க. அப்படி போயிட்டு அந்த காலத்தில் வந்து 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸோட நிறுத்திட்டாங்க. அக்கா வந்து 6ஆம் கிளாஸ் படித்தவங்க, அண்ணன் வந்து 5வது படித்தார்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ஒரு அக்கா அவங்க என்னை தூக்கி வளர்த்தே வந்து அவங்க ஸ்கூல் போகிறத விட்டுட்டாங்க அப்படின்றாங்க.
ஆஹா.
அம்மா தான், அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா தான் வந்து விவசாயத்துக்கு அது இதுன்னு போகும்போது இன்றைக்கே என்ன சொல்லி அழுவாங்க, உன்னை தூக்கி வளர்த்து நான் ஸ்கூலுக்கு போகாமல் எனக்கு எழுத படிக்க ஒன்றுமே தெரியலையே, நானும் போயிருந்தேன்னா இன்னைக்கு நானும் ஒரு சமுதாயத்தில் ஒரு எழுத படிக்க தெரிஞ்சு 4 பேரோட பேச பழக ஒரு லீடர்ஷிப் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சில நேரத்தில் ஃபீல் பண்ணுவாங்க.
வேலைக்கு போகணும். அப்படிம்பாங்க. ஓ!
அந்த நேரத்தில் அவங்களுக்கு இன்னொரு ஆறுதல் என்னன்னா, நான் எடுத்து வளர்த்த, நான் பாதுகாத்துக்கிட்டு இந்த பிள்ளை வந்து கடவுள் பிள்ளையா இருக்குது.
அது ஒரு பெரிய, யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் அது இல்ல.
ஆமா, அதை வச்சு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.